தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற செய்தியின் தலைப்பு சோர்வு. தலைப்பு சோர்வு. நீதிமொழிகள் இருபத்தி நாலு பத்தில் படிக்கிறோம். ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போனால் உன் பெலன் குறுகினது என்று படிக்கிறோம். ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போனால் உன் பெலன் குறுகினது என்று படிக்கிறோம். ஆம், மனிதராகிய நாம் எதற்கெடுத்தாலும் சோர்ந்து போகிறோம். எதற்கெடுத்தாலும் நாம் சோர்ந்து போகிறோம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் முப்பதாம் வசனத்தில் கூட பார்க்கிறோம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார் என்று. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார் என்று பார்க்கிறோம். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள் என்று பார்க்கிறோம். இளைஞர் கூட இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள் என்று படிக்கிறோம். நீதிமொழிகள் பதிமூன்று பன்னிரெண்டுல பார்க்கிறோம். நெடுங்காலமாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று படிக்கிறோம். நெடுங்காலமாய் காத்திருக்கும் போது இருதயம் இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று. அப்போ நெடுங்காலமாய் காத்திருக்கும் போது ஒரு சோர்வு வரும். ஆனால் அந்த சோர்வுக்கு பின்னு நம்ம விரும்பின காரியம் கிடைச்சிச்சுன்னா அது எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சத்தை போல இருக்கும் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், விரும்பினது வரும வர வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சில காரியங்களை பார்ப்போம். ஆண்டவர் இடத்துல நம்ம ஜெபித்து நெடுங்காலமாய் காத்திருந்து நமக்கு அது கிடைக்காமல் திரும்ப அது நமக்கு கிடைக்கும்போது அது ஜீவ விருட்சம் போல் மாறும் என்று இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நம்முடைய இருதயம் ஜீவ விருட்சம் போல் ஆக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சில காரியங்களை நாம் பார்ப்போம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம் படிப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இங்கே என்ன படிக்கிறோம்? விரும்பினது வர வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று நம் தியானிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று படிக்கிறோம். அப்போது கர்த்தருக்கு காத்திருக்கணும்.
நம்ம விரும்பினது வரணும், வர வேண்டும்னா நம்ம இஷ்டமாக இருக்க கூடாது. நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நமக்குரிய காரியத்தில் ஆண்டவர் புதியதாக செய்வார். புது பலன் வேணும்னா புது பலன் தருவார். அப்போது இந்த வசனம் என்ன சொல்லுது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் போகார்கள் என்று படிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலன் ஒன்று நம்ம மேலே இறங்கும். அது நிமித்தம் நாம் ஓடினாலும் இளைப்படைய மாட்டோம், நடந்தாலும் நாம் சோர்ந்து போக மாட்டோம் என்று படிக்கிறோம். ஏசாயா நாற்பது முப்பதுல பார்க்கிறோம், வாலிபரும் இளைஞரும் கூட இளை இளைப்படைந்து சோர்ந்து போகிற காலத்துல தான் நாம் இருக்கிறோம். அதில் ஏசாயா நாற்பது முப்பதுல சொன்னப்பட்டது போல இளைஞர் வாலிபர் சோர்ந்து போவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம். அது போல் இந்த காலத்தில் இருக்கிற வாலிபர்களும் இளைஞரும் கூட என்ன பண்ணுறாங்க? சோர்ந்து போகிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் சோர்ந்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய பலத்திலேயே நாம் நடந்தால் சோர்ந்து தான் போவோம். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நமக்கு புது பலன் தருவார் ஆண்டவர். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது தான் நமக்கு புது பலன் தருவார். இயேசு கிறிஸ்து கூட சொல்றாரு, லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். சோர்ந்து போகக்கூடாது. நம்ம சோர்ந்து போகிற நேரத்தில் என்ன பண்ணணும்? இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு புலம்பாம சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். மேலும் மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்துல பார்க்கிறோம், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோதனைக்கு உட்படாதபடிக்கு. சில சமயம் நமக்கு சோர்ந்து போகிற நேரத்தில் சில சோதனைங்க வரும். அந்த நேரத்தில் நம்ம சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்ட்டு ஆண்டவரை உற்சாகப்படுத்துகிறார். அது மட்டும் இல்லை, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். நம்முடைய ஆவி உற்சாகமாக தான் இருக்கும் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறதுக்கு. ஆனால் நம்முடைய மாம்சம் சரீரம் என்ன பண்ணும்? அது சோர்ந்து போகும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? மாம்சமோ பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்குறாரு. ரோமர்ல கூட பார்க்குறோம், பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பன்னெண்டாம் வசனத்துல, நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க. நம்ம ஒரு காரியத்தை ஆண்டவர் இடத்துல கேட்டுட்டு அந்த அதை வந்து நம்பிக்கையா கொண்டு அந்த நம்பிக்கையில நம்ம என்ன பண்ணணும்? சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க பவுல் ஆலோசனை கொடுக்கிறார். நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இங்கேயும் பவுல் என்ன சொல்றாரு பாருங்க, ஜெபத்தை குறித்து தான் சொல்றாரு. உபத்திரவமா இருக்குதோ, சோர்வா இருக்குதா, அப்போ சோதனையா இருக்குதா, இந்த மாதிரி நேரங்கள்ல என்ன பண்ணணுமா, உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று நம்ம பவுல் அப்போஸ்தலர் சொல்றதை படிக்கிறோம். எபேசியர் ஆறு பதினெட்டுல கூட பார்க்கிறோம், எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ண வேண்டும். என்ன சமயமா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி சூழ்நிலையா இருந்தாலும் சரி, என்ன பண்ணுமா, எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும், என்ன வேண்டுதலா இருந்தாலும் சரி, என்ன விண்ணப்பமா இருந்தாலும் சரி, ஆவியினாலே ஜெபம் பண்ண வேண்டும். ஆவியானவருடைய துணையோட நம்ம ஜெபம் பண்ண வேண்டும்னு சொல்லி இதுலயும் படிக்கிறோம் எபேசியர் ஆறு பதினெட்டுல. அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். கலாத்தியர் ஆறு ஒன்பதுல கூட பார்க்கிறோம். ரெண்டு தெசலோனிக்க தெசலோனிக்கர் மூன்று பதிமூணுல கூட பார்க்கிறோம். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். முதல்ல பார்த்தோம் கர்த்தருக்கு காத்திருக்கணும்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டாவதா பார்க்கறது நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும்னு சொல்லி இங்கே கலாத்தியர்ல பார்க்கிறோம். ரெண்டு தெசலோனிக்கர்லையும் பார்க்கிறோம். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் நமக்கு பலன் உண்டு என்று ரெண்டு வசனங்களையும் நம்ம படிக்க ஒரே மாதிரியாக தான் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது, படிக்கிறோம். அதனால நன்மை செய்யறதுல சோர்ந்து போகாம இருக்க வேண்டும்னு சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வந்து சில சமயம் ஆண்டவரே நம்ம சிக்ஷிக்க ஒப்பு கொடுப்பார். சில சமயம் நம்மளை ஆண்டவரே என்ன பண்ணுவார், சில காரியங்களுக்கு நம்ம சிக்ஷிக்க ஒப்பு கொடுப்பார். அப்போது நாம் சோர்ந்து போகக்கூடாது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல கூட பார்க்கிறோம், நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் நம்மை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவர்களாய் இருந்தால், நம்ம சிக்ஷையை சகிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா தேவன் என்ன பண்றாரா, நம்மளை புத்திரராய் எண்ணிதான் நம்மளை சிக்ஷையை என்ன பண்றாரு, ஒப்பு கொடுக்கிறாராம். ஆகையினால தகப்பன் சிக்ஷியாத புத்திரன் உண்டோ? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை ஏதாவது தவறு செய்யும் போது சிக்ஷிக்காம இருப்பானா அப்படின்னு சொல்லி பவுல் கேட்கிறாரு. தகப்பன் சிக்ஷியாத புத்திரன் உண்டோ? அந்த மாதிரி நேரத்துல கூட நம்ம சோர்ந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே ஆலோசனை கொடுக்கிறார் பவுல். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின வரைக்கும் பார்த்தோம்னா எல்லோருமே சோர்ந்து தான் போயிருக்கிறாங்க. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை பார்த்தால் நம்முடைய முற்பிதாக்கள் எல்லோருமே என்ன பண்ணியிருக்காங்க, சோர்ந்து தான் போயிருக்கிறாங்க. சோர்ந்து போகாம ஒருத்தருமே இல்லை, சோர்ந்து தான் போயிருக்காங்க. முதல் முதல்ல ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வந்தபோது சோர்ந்து தான் போயிருப்பாங்க.
சோர்ந்து போ போய் வெளியே வந்திருப்பாங்க. அடுத்தது நோவா நம்ம எடுத்துட்டோம்னா, நோவா பேழையில் இருந்தபோது சோர்ந்து தான் போயிருந்திருப்பார். நோவா வந்து பேழையிலே இருக்கிறோமே, வெளியே வரலையே, வெளியே எப்படி இருக்குது, எதா இருக்குன்ட்டு ஒரு விதமான கலக்கத்தோடு சோர்ந்து போய் தான் இருப்பார். ஆகையால் தான் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம், தேவன் நோவாவையும் சகல காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார் என்று படிக்கிறோம். சோர்ந்து போயிருக்கிற நோவாவை மட்டும் இல்லை, காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் கூட நினைத்தருளினார் என்று படிக்கிறோம். ஏன் ஆபிரம் ஆபிரகாம் கூட பாருங்க சோர்ந்து தான் போனார். எதனாலன்னு பார்த்தோம்னா ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல படிச்சா தெரியும். ஆண்டவர் ஆபிரகாமின் ஒரே மகன் ஈசாக்கை பலியிடும்படி சொல்றாரு. ஆபிரகாமுடைய ஒரே மகன் ஈசாக்கு பலியிடும்படி சொன்னபோது எவ்வளோ சோர்ந்து இருப்பாருன்னு பாருங்க. சோர்ந்து போய் பலியை செலுத்த சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவரு சோர்ந்து போயிருப்பார். வயது சென்ற காலத்துல நமக்கு பிறந்த மகன் ஆச்சே, வாக்குத்தத்தத்தின் மகனாச்சேன்ட்டு ஆபிரகாம் என்ன பண்ணியிருப்பாரு? சோர்ந்து போயிருப்பார். ஆண்டவர் நம்மளை பலி செலுத்த சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் இருந்திருப்பார் ஆபிரகாம். ஆனா ஆபிரகாம் பலி செலுத்துவதற்காக கத்தியை ஓங்கி மகனை வெட்ட கையை உயர்த்தின போதே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? தடுத்து பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே என்றார். சோதனையில சோதனையில ஜெயிக்கிறானா இல்லையா ஆபிரகாம்ட்டு ஆண்டவர் பார்த்துட்டு என்ன பண்றாரு? ஈசாக்கை பலி செலுத்தும்படி கத்தியை ஓங்குறாரு ஆபிரகாம். அப்ப ஆண்டவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதேன்னு சொல்லி கையை தடுக்கிறார் தடுக்கிறார் உன் கையை வந்து உயர்த்த போ உயர்த்தின போது ஆண்டவர் என்ன பண்றாரு? தடுக்கிறார். பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று ஆண்டவர் என்ன பண்றாரு? தடுக்கிறாரு. அப்புறம் உம் யாக்கோபு ஒன்று பன்னிரெண்டுல கூட பார்க்கிறோம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் இடத்துல சோதனையை பெற்றுக்கொண்டு அதை சகித்து பொறுமையா இருக்கிறவர்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? யாக்கோபு ஒன்று ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல பாக்கியவான்கள் என்று குறிப்பிடுறாங்க. அடுத்ததை நம்ம பார்த்தோம்னா ஈசாக்கு கூட, ஈசாக்கை பாருங்க, ஈசாக்கு துறவு வெட்டுறாரு. துறவு வெட்டும் போதெல்லாம் வந்து பெலிஸ்தர் என்ன பண்றாங்க? ஈசாக்கு வெட்டின துறவுகள் எல்லாத்தையும் தூ தூர்த்து தூர்த்து போட்டுட்டே போயிடுறாங்க. ஈசாக்கு மேலே பொறாமை கொண்டு ஈசாக்கு வெட்டின துறவுகள் எல்லாவற்றையும் தூர்த்து போட்டுக்கொண்டே போயிருந்தாங்க போனாங்க. அப்போது ஈசாக்கு சோர்ந்து தான் போயிருப்பார் பாருங்க. அந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்கும் மனசு? ஒரு துறவு வெட்டுறதுன்னா, ஒரு கிணறு நோண்டுறதுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அப்போ அவங்க தூர் அவங்க துறவு வெட்டுறாங்க, அதை வந்து தூர்த்து போட்டுட்டு போய்க்கினே இருந்தாக்கா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த நேரத்தில் ஈசாக்குடைய உள்ளமும் சோர்ந்து தான் போயிருக்கும். ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் கூட பார்க்கிறோம், வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்து வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் இடம் உண்டாக்கினார் என்று அதற்கு ரெகோபோத் என்று பெயர் வைக்கிறார் ஈசாக்கு. வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்து வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் இடம் உண்டாக்கினார் என்று அதற்கு ரெகோபோத் என்று பெயர் வைக்கிறார் ஈசாக்கு. எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும் பாருங்க. ஆகையால் தான் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார். அடுத்ததை நம்ம பார்த்தோம்னாக்கா யாக்கோப்பை கூட நம்ம பார்க்கலாம். யாக்கோப்பு வந்து சோர்ந்து போனார். எதனாலன்னு பார்த்தாக்கா, யோசேப்பு வந்து அவன் சகோதரர்கள் வந்து யாக்கோப்பிடம் யோசேப்பு மரித்து போனான் என்று சொன்னபோது யாக்கோப்பு மனம் எவ்வளோ சோர்ந்து போனது என்று படிக்கிறோம். யோசேப்பு மரித்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க சகோதரர்கள், யோசேப்பினுடைய சகோதரர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போது யாக்கோப்பு மனம் ரொம்ப சோர்ந்து போயிருந்தது என்று பார்க்கிறோம். அதே ஆதியாகமம் முப்பத்தேழாம் அதிகாரம் முப்பத்தொன்றுலேருந்து முப்பத்தைந்து வரை படித்து பார்த்தோம்னா, யாக்கோப்பு யோசேப்புக்காக துக்கப்பட்டு புலம்பி துக்கித்து கொண்டிருந்தான் என்று படிக்கிறோம். யா ஆதியாகமம் இப்போ நாற்பத்தெட்டு பதினொன்றில் பார்க்கிறோம், யாக்கோப்பு யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனால் இதோ உன் சந்ததியும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் யாக்கோப்பு, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, மறிச்சிட்டே அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் உன் முகத்தை கண்டேன், கண்டது மட்டும் இல்லை, ஏதோ உன் சந்ததியும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் அப்படின்னு சொல்லி யாக்கோப்பு என்ன சொல்கிறாரு சொல்கிறாரு யோசேப்பு கிட்ட. அப்போ அவருடைய மனசு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கும் பாருங்கள், சோர்வெல்லாம் நீங்கி இருக்கும். அதனால ஆண்டவர் ஒருவரையும் கைவிட மாட்டார். இமைப்பொழுது கைவிட்டாலும் நீடிய இரக்கங்களால் நம்மை சேர்த்து கொள்கிற சேர்த்து கொள்வார் நம்முடைய ஆண்டவர். இப்படியே நிறைய சாட்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். வேதத்தில் நிறைய பரிசுத்தவான்களும் ஊழியக்காரர்களும் நிறைய சோர்ந்து போனாங்கன்ட்டு பார்க்குறோம். மோசே கூட பாருங்கள், இஸ்ரவேலரை குறித்து சோர்ந்து போனார். இஸ்ரவேலருங்க முறுமுறுத்தது, அவங்க செஞ்ச காரியங்கள் எல்லாம் குறித்து சோர்ந்து போனார். சிம்சோன் கூட பார்க்குறோம், தெலீலாள் நிமித்தம் சோர்ந்து போனாருன்ட்டு. எலியா வந்து எலிசபெ யேசபேல் நிமித்தம் சோர்ந்து போனார்னு பார்க்குறோம். யோனா நினிவே பட்டணம் அழிக்கவில்லையே என்று சோர்ந்து போயிட்டார் அவர்.
யோனா என்ன பண்ணியிருக்காரு? நினிவே பட்டணம் அழிக்கலையே ஆண்டவர், அழிக்க போறேன்னு சொல்லிட்டு அழிக்கலையேன்ட்டு என்ன பண்ணிட்டாரு? அவரு சோர்ந்து போயிட்டார். அப்புறம் ஆமணக்கு செடிக்காகவும் அவர் சோர்ந்து போயிட்டார். தாவீது பாருங்க, சவுலின் கொலை முயற்சிக்கு சோர்ந்து போனார். தாவீது பின்னாடியே சவுலு சுற்றி சுற்றி வந்து கொலை பண்ணணுன்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தான். அந்த நேரத்துலலாம் தாவீது சோர்ந்து போனார் என்று பார்க்கிறோம். எலிசா கூட பார்த்தோம்னாக்கா அம் அம் ஐம்பது பிள்ளைங்க ஐம்பது பிள்ளைங்க வந்து மொட்டை தலையா மொட்டை தலையான்னு சொல்லி சொன்னது நிமித்தம் சோர்ந்து போனார்னு என்று பார்க்கிறோம். அடுத்ததாக நம்ம நெகேமியா கூட பார்க்குறோம். அலங்கம் கட்டும்போது அவங்க அலங்கத்தை கட்ட விடாதபடிக்கு தடுத்த மனிதர்கள் நிமித்தம் சோர்ந்து போனார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக பார்க்கறது ரெபேக்காள், ராகேல், அன்னாள் இவர்கள் எல்லாம் கூட பிள்ளை இல்லாத போது சோர்ந்து போயிருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா பாருங்க, மறிக்கிற மறிக்க போறார் என்று செய்தி வந்து ஏசாயா அறிவிக்கிறார். எசேக்கியா ராஜாவை பார்த்து, நீ வந்து மறிக்க போற, நீ வீட்டு காரியங்கள்லாம் ஒழுங்குபடுத்து அப்படின்னு சொல்லி ஏசாயா வந்து அறிவிக்கும் போது எவ்வளோ சோர்ந்து போயிருப்பார் பாருங்க எசேக்கியா ராஜா. ஆனால் எசேக்கியா ராஜா தேவனிடம் அழுத போது ஆண்டவர் மனம் இறங்கி பதினஞ்சு ஆண்டு கூட்டி கொடுத்தார். நம் ஆண்டவர் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் சோர்ந்து போகிறவங்களுக்கு ஆண்டவர் உருக்கமாக இருக்கிற தேவன், நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் அவர். அவர் அன்றைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கும் அவர் மாறாதவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக மொர்தெகாயை பாருங்க. மொர்தெகாயை அழிக்கணும், யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று முயற்சித்த ஆமான் நிமித்தம் எவ்வளோ சோர்வு வந்திருக்கும் எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும். ஆனால் முடிவு பாருங்க, ஆமானே அழிந்து போனான். மொர்தெகாயையும் யூத குலத்தையும் அழிக்கணும்ன்ட்டு தீர்மானிச்ச ஆமானே என்ன பண்ணுறான்? அழிந்து போனான். ஆண்டவர் காரியத்தை மாறுதலாக மாற்றி முடித்து அவங்க சோர்வை மகிழ்ச்சியாக களிப்பாக மாற்றினார் என்று பார்க்கிறோம். ஆகிய ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதமானாலும் மனுஷரானாலும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் சொல்றாரு. யோபு கூட பாருங்களேன், எவ்வளவுதான் சாத்தான் சோதித்த போதும், எவ்வளவோ சோதிச்சான். சோதித்த போதும் யோபு சோர்வு வந்தது. ஆனால் ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கை ஒருபோதும் குறைவே இல்லை என்று பார்க்கிறோம்.
ஒருபோதும் நம்பிக்கை குறைவே இல்லை. யோபுக்கு சோதனை நிறைய வந்தது, சோர்வு நிறைய இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் மேலே வச்ச நம்பிக்கை குறையவே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். ஏசாயா நாற்பது பத்தில் கூட பார்க்கிறோம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. அது போல யோபு என்ன பண்ணியிருக்காரு? உபத்திரவத்தின் குகையிலே அவரை தெரிந்து கொண்டார். புடமிட்டு யோபுவை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறுல கூட படிக்கிறோம். நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டு ஒன்பதுல பார்க்கிறோம். நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைவதில்லை, மனம் மனமுறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். நீதிமொழிகள் மூன்று பதினொன்னுல கூட பார்க்கிறோம். ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறாரு. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்பொழுது சோர்ந்து போகாதே. என் மகனே, மகளே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே என்று ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். ரோமர் ரெண்டு ஏழுல கூட பார்க்கிறோம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்று பவுல் சொல்றார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை ஆண்டவர் அளிப்பார் என்று பவுல் இங்கே சொல்றதை பார்க்கிறோம். ஆகையால் ஏசாயா நாற்பது முப்பத்தொன்பதுல பா பார்த்தது போலவே ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு என்ன பண்ணுவார்? பெலன் கொடுப்பார். சத்துவம் இல்லாதவர்களுக்கு அவர் சத்துவத்தை அளிப்பார் என்று பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் மூன்று எட்டுல கூட பார்க்கிறோம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, வெளிப்படுத்தல் மூன்று பத்து பதினொன்னுல படிச்சோம்னா, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனைக்கு சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். சோதனை காலம் என்று ஒன்று வரப்போகிறது. அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு? இப்பவே நமக்கு ட்ரைனிங் கொடுத்து பொறுமையை வந்து கொடுத்து நம்மளை காத்து கொண்டபடினால என்ன பண்றாரா பண்ண போறாராம்? பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனைக்கு சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்றார். நம்ம ஆண்டவர் இடத்துல பொறுமையா இருந்தாக்கா அந்த சோதனை காலத்துல தப்பும்படி நான் உன்னை காப்பேன்னு வாக்கு கொடுக்குறாரு. பதினோராம் வசனம் வெளிப்படுத்தல் மூன்று பதினொன்னுல கூட பார்க்கிறோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொடு கொண்டிரு என்று ஆண்டவர் சொல்வது நாம் பார்க்கிறோம். ஆகையால் நாம் சோர்ந்து போகாம தைரியமா இருக்கணும். சோர்ந்து போகும் நேரம்லாம் ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருக்கும் பலன் தந்து வழி நடத்துவாராக. அவர் அவரிடத்துல நாம் சோர்ந்து போகாம தைரியமாக இருப்போம். ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவார். நம்ம ஐந்து காரியங்களை குறித்து பார்த்தோம். ஜெபத்தில் வந்து என்ன பண்ணணும்? சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். ரெண்டாவது, சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபிக்கணும். மூன்றாவது, உபத்திரவத்திலே உறுதியாய் நின்று ஜெபிக்கணும். நான்காவது, ஆவியில் நிறைந்து ஆவியானவர் துணையோடு ஜெபிக்கணும். ஐந்தாவது, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருந்தால் நாம ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பூச்சக்கரத்தின் மேலே வர சோதனை காலத்துக்கு நம்மளை தப்பும்படி செய்து அவருடைய வருகையில் நமக்கு நம்மளுடைய கிரீடத்தை தருவார். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு பதினோராம் வசனத்தில் வெளிப்படுத்தல, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த காரியங்களை நம்ம உண்மையாக செய்து கொண்டே வந்தோம்னா ஆண்டவர் நமக்குரிய கிரீடத்தை வேற ஒருவனும் எடுத்து கொண்டு போயிடக்கூடாது. அந்த நேரத்தில் நாம நம்முடைய கிரீடத்தை பத்திரப்படுத்தி காப்பாற்றி கொள்ள வேண்டுமானா இந்த காரியங்களெல்லாம் நாம் செஞ்சோம்னா ஆண்டவர் நமக்கு அந்த கிரீடத்தை தருவார். ஆண்டவர் வந்து ஆண்டவர் இடத்துல நம்ம தைரியமாக இருப்போம். சோர்ந்து போகிற நேரம்லாம் ஆண்டவர் தாமே நம்ம ஒவ்வொருவருக்கும் பலன் தந்து வழி நடத்துவாராக. தேவன் தாமே இந்த செய்தியை உங்கள் யாவருக்கும் ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. ஆமேன். அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.